பிரியமானவர்களே, ஊழியத்தில் பின்தொடர் ஊழியம், ஃபாலோ அப் மினிஸ்ட்ரி என்பது மிக முக்கியமான ஒன்றாகும். மக்களை நாம் ஆண்டவரண்டை வழிநடத்துவதோடு நாம் நின்று விடாமல் அவர்களை அடிக்கடி சந்தித்து அவர்கள் விசுவாசத்திலே நிலைத்திருக்க நாம் அவர்களுக்கு உதவி செய்கின்றவர்களாக, புத்திமதி கூறுகின்றவர்களாக இருக்க வேண்டும். புது விசுவாசிகள் இன்னுமாக நம்ம நடத்துகின்ற VBS, Sunday school திடப்படுத்துதல் போன்றவற்றை நாம் முடித்துவிட்டு அப்படியே நாம் விட்டு விடாமல் பின்தொடர் ஊழியம் மிக அவசியம் என்று நாம் பார்க்கிறோம். அப்போஸ்தலருடைய நடபடிகள் 15ஆம் அதிகாரம் 36 முதல் 41 வசனங்களை நாம் வாசிக்கலாம். சில நாளைக்கு பின்பு பவுல் பர்னபாவை நோக்கி, நாம் கர்த்தருடைய வசனத்தை அறிவித்திருக்கிற சகல பட்டணங்களிலும் உள்ள சகோதரர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்று போய் பார்ப்போம் வாரும் என்றான். அப்பொழுது பர்னபா என்பவன் மார்க்கு என்னும் பேர் கொண்ட யோவானை கூட அழைத்து கொண்டு போக வேண்டும் என்றான். பவுலோ, அவன் பம்பிலியா நாட்டிலே நம்மை விட்டு பிரிந்து நம்மோடே கூட ஊழியத்துக்கு வராததினாலே அவனை அழைத்து கொண்டு போகக்கூடாது என்றான். இதை பற்றி அவர்களுக்குள்ளே கடும் கோபம் உண்டபடியினால் அவர்கள் ஒருவரையொருவர் விட்டு பிரிந்தார்கள். பர்னபா மாற்குவை கூட்டிக் கொண்டு கப்பல் ஏறி சீப்புரு தீவுக்கு போனான். பவுலோ சீலாவை தெரிந்து கொண்டு சகோதரராலே தேவனுடைய கிருபைக்கு ஒப்புவிக்கப்பட்டு புறப்பட்டு சீரியாவிலும் சிலிசியாவிலும் திரிந்து சபைகளை திடப்படுத்தினான் என்று நாம் பார்க்கிறோம். இந்த பகுதிக்கு நாம் பவுலின் இரண்டாம் மிஷனரி பயணம் என்று நாம் பார்க்கலாம். வசனம் 36 நாம் பார்க்கும் பொழுது பவுலுக்கு இருந்த அந்த ஒரு ஆர்வம், நற்செய்தி அறிவிக்கப்பட்ட இடங்களில் உள்ள மக்களை சென்று பார்ப்பது, அதை நாம் பார்க்கும் பொழுது மிக நல்ல ஒரு விருப்பமாகும். நற்செய்தி அறிவித்தோம், அவர்களும் விசுவாசிகளானார்கள், இப்பொழுது கர்த்தருக்குள் நிலைத்திருக்கின்றார்களா என்று அவர்களை பார்ப்பது மிக சிறந்த ஒரு ஊழியமாகும். எல்லா ஊழியர்களும் இதை செய்வது மிக நல்லது என்று நாம் பார்க்கிறோம். ரெண்டாம் அர்ப்பணி பயணத்துக்கு மாற்குவை கூட்டிச் செல்ல பர்னபா கேட்டதும் இருவருக்கும் வாக்குவாதம் வந்து பவுலும் பர்னபாவும் இரண்டாக பிரிந்தனர் என்று நாம் பார்க்கிறோம். இதில் யார் சரி யார் தவறு என்று பார்ப்பது நமக்கு தேவையில்லை. ஊழியத்திற்கு வந்த பிறகு இடையில் விட்டு செல்வது தகாதது என்பது பவுலின் எண்ணமாகும். அவருக்கு தொடங்கினா அதை கடைசி வரை முடிக்கணுங்கிறது அவருக்கு. அவருடைய வாழ்க்கையை கூட நம்ம அப்படி தான் பார்க்குறோம். எவ்வளவோ தடைகள் வந்தும் எவ்வளோ பலவீனங்கள் வந்தும் அவர் கடைசி வரை அந்த ஊழியத்தை விடாமல் செய்தார். ஸோ அவருடைய எண்ணம் அப்படி.
ஆனால் ஏதோ ஒரு காரணத்தால் அவரை புரிந்து கொண்டு உற்சாகப்படுத்தி ஊழியத்தில் நிலை நிறுத்துவது என்பது பர்னபாவின் எண்ணமாகும். இடையில போனாலும் திரும்ப அவங்கள கொஞ்சம் உற்சாகப்படுத்தி திரும்பவும் அந்த ஊழியத்தில் கொண்டு வரணுங்கிறது பர்னபாவின் எண்ணமாகும் என்று நாம் பார்க்கிறோம். இன்னொரு தருணம் கொடுக்கலாம் என்பதும் பர்னபாவின் எண்ணமாகும். பர்னபா மாற்குவை சேர்த்து கொண்டு தருணம் கொடுத்ததினால் அவனுக்கு சுய மரியாதை அவனுக்குள்ளே இருந்தது. அது மட்டுமல்ல, தன்னை பயனுள்ளவனாக கருதி என்னையும் நம்புபவர்கள் இருக்கின்றார்கள் என்று சிறந்த ஊழியம் செய்து மார்க்கு சுவிசேஷத்தையும் எழுதினார் என்று நாம் காண முடிகிறது. ஆகவே யாரையும் கெட்டவர் என்று நாம் தீர்மானிக்காமல் அவர்களையும் நல்லதாக உருவாக்க நாம் முயற்சி எடுக்கின்றவர்களாக இருக்க வேண்டும். இரு பெரிய ஊழியர்கள் பிரிந்தாலும் இருவிதமான அர்ப்பணிகள் சிறப்பாக வெவ்வேறு இடங்களில் தங்கள் தாளந்தை பயன்படுத்தி ஆண்டவருக்காக சேவை செய்ய முடிந்தது என்று நாம் பார்க்கிறோம். ஒருவேளை பவுலும் பர்னபாவும் ஒன்றாக சென்றிருப்பார்களே என்றால் பர்னபாவின் திறமை வெளிவந்திருக்காது. பவுலேதான் அவர் எல்லா காரியங்களையும் செய்திருப்பார். ஆனால் இரண்டாக பிரிந்ததினாலே இரண்டு இடங்களிலே நல்ல ஊழியங்கள் நடந்தது என்று நாம் பார்க்கிறோம். பவுலும் சீலாவும் இரண்டாம் மிஷனரி பயணத்தை தொடர்ந்தனர். கர்த்தருடைய ஊழியத்தை செய்பவர்களை நாம் உற்சாகப்படுத்த வேண்டும். ஊழியத்தை விட்டு பிரிந்து சென்றவர்களையும் ஊழியத்தில் நாம் அவர்களை ஊக்கப்படுத்துகின்றவர்களாக இருக்க வேண்டும். ஜெபம் செய்வோம். அன்புள்ள தகப்பனே, சோர்வுற்று பின்வாங்கி போனவர்களை ஊக்கப்படுத்த உதவி செய்யும் ஆண்டவரே. ஆமேன்.